பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாயிருக்கும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை அறிந்து உங்களையே பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். நான் பாவி, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று குறை கூறிக்கொண்டிராதேயுங்கள். கிறிஸ்து உங்களிடத்தில் அன்பு கூர்ந்து உங்கள் பாவங்களை எல்லாம் தமது இரத்தத்தினாலே கழுவி சுத்தமாக்கி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நிறுத்தியிருக்கிறார். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்கள். அவருடைய சுபாவம், திறமை, குணாதிசயங்கள் அடங்கிய ஜீவன் உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் உங்களை பார்க்க தொடங்கிவிட்டால் குறை சொல்லவோ புலம்பவோ மாட்டீர்கள். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீதியாயிருக்கும். அவைகளில் பொய்யும் புரட்டும் இருக்காது. நான் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்வேன். நீதிமானாகிய என் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கியிருக்கிறது என்று உங்களை குறித்து மேன்மையாய் பேசுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.